சரி சரி, இப்படிதான் வளர்த்தேன் எங்க அப்பனை. எங்க அப்பனை அப்படி வளர்த்தோம். இப்படிதான் முத்தம் ஆயிரம் முத்தம் கொடுத்து வளர்த்தோம். இப்ப எப்படி போயிட்டான் பாருங்களேன். மனசை விட்டு மறக்க முடியல. வணக்கம்மா. ஆஹ் எங்க வீட்டுல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு பிள்ளை இறந்துட்டான். அவன் வந்து ஹப்புன்னு ஒரு வருஷம்தான் ஆகுது. போன மே மாசம் பிறந்தான், இந்த ஜூன் மாசம் இறந்துட்டான். ரொம்ப கவலை, ரொம்ப வேதனை. ஆஹ் எங்களுடைய பிள்ளையிலேயே அவங்க ரொம்ப பாசக்காரன். அவங்க அம்மா வந்து எங்க வீட்டுக்கு மூத்த பிள்ளை, ரொம்ப வருஷமா எங் எங்கள்கிட்ட இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் பிள்ளை ரொம்ப மகாலட்சுமி மாதிரி சீதேவி மாதிரி இருக்கும். அப்படியா கொண்ட பொண்ணு தும்முன வாசம் மிதிக்காது, அடிச்சுட்டா அவங்க வாசப்படி போகாது, திட்டிட்டா அவ்வளோ ரோசத்தோட அவ்வளோ கௌரவமா கண்ணியமா எங்க வீட்லயே தான் இருந்துச்சு. போடுற குட்டி பூரா வெள்ளிக்கிழமை தான் போடும். அது வீட்டுக்குள்ளதான் நான் போட விடுவேன், வெளியில போடவே விட மாட்டேன். நல்லாதான் பங்குடா என் தெய்வத்தை வச்சிருந்தம்மா. இப்ப என்னன்னா என் பிள்ளை வந்து குட்டி நிறைய நிறைய பிள்ளைங்க அவங்க பிள்ளைங்க இருக்காங்க. இருந்தாலும் கடைசி பிள்ளைமா மூணு பிள்ளைகளும் மூணு பிள்ளை பிறந்துச்சும்மா போன வருஷம் மே மாசம். மூணு பிள்ளை பிறந்தோடனே அப்பவே பதினஞ்சாம் நாள் ஒரு பிள்ளை இறந்துட்டான். போட்டு பெ பிறந்து பதினஞ்சாம் நாள் ஒரு பிள்ளை இறந்துட்டான். அவன் வந்து மண்டையில ஏதோ பிரச்சனை, அது அப்பவே இறந்துட்டான். பூ மாதிரி கடவுள் மாதிரி இருந்தான். அப்படியே வெள்ளை வெள்ளேர்னு இருப்பான். ஒரு மிஸ்டேக் கூட இருக்காது உடம்புல. ஆஹ் இறந்துட்டான், துடிக்க துடிக்க இறந்துட்டான். அது ரெண்டு பேரும் மட்டும் இருந்தாங்க. இந்த ரெண்டு பேருக்கும் என்ன செஞ்சு நிறைய வைரஸ் எல்லாம் வந்துச்சு. ரத்த கழிச்சல் வந்துச்சு, வாயாலையும் இது வெறும் புழுவா போடுச்சு. எல்லாத்துலயும் காப்பாத்தணும். அதுக்கப்புறம் இந்த ஒரு ஆறு மாசத்துக்கு ஏழு மாசத்துக்கு முன்னாடி வெறும் சளி, இருமி இருமி மூக்காலையும் வாயாலையும் சளி கொட்டும், துணிமணியெல்லாம் சளி கொட்டும், போர்வையெல்லாம் டெய்லியும் துவைப்பேன். அவ்வளோ கஷ்டப்பட்டு பிள்ளையெல்லாம் மாத்திரை மெடிசன் எல்லாம் போட்டு காப்பாத்தினேன். ஆஹ் நல்லாதான் இருந்தான். அதுக்கப்புறம் இப்ப அலர்ஜி வந்துச்சு. அலர்ஜிலையும் நல்லா மாத்திரை போட்டு பிள்ளைய நல்லா காப்பாத்தினேன். காப்பாத்தி நல்லா முடி முளைச்சு நல்லா வந்தாம்மா. நான் அவ்வளோ அவ்வளோ ஆசைப்பட்டம்மா, அவ்வளோ என் பிள்ளைய காப்பாத்திட்டேன்னு அவ்வளோ சந்தோஷமா இருந்தேன். ஆஹ் அது சளிக்குள்ள ஒரு நாள் தாம்மா ஜுரம் அடிச்சிச்சு, நல்லாதாம்மா தூங்குனான் எல்லாரோடையும். காலையில எந்திரிச்சான்னு ஒரு மாதிரியா இருந்தான். டக்குன்னு படுத்தான். கொஞ்ச நேரத்துல ஆஸ்பத்திரி கொண்டு போனோம். ஆஹ் கவர்மெண்ட்டுக்கு தான் கொண்டு போனோம். ஊசி போட்டோம், ஆஹ் மாத்திரை எல்லாம் போட்டோம், பொழைக்கல. அதோட கொண்டாந்து வீட்டுல வச்சு தனியா வச்சுட்டேன். உடனே ரூம்ல வச்சுட்டேன். கடைசி நல்லா சாப்பிட்டான், கறியெல்லாம் நல்லா சாப்பிட்டாம்மா. கடைசி கறி குழம்பு எல்லாம் சாப்பிட்டான். அப்புறம் வயித்தால ஓடிச்சு மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையில ஒரே வயித்தால, வயித்தாலன்னா வயித்தால அவ்வளவு வயித்தால போணுச்சு.
அப்போ நல்லாதான் இருந்தான், தூங்குனான். நான் கொஞ்சம் ஆஹ் வெளியில போகணும்னு ஒரே ஆட்டம் போட்டான், கத்துனான், ஓ ஓன்னா. அதோட போக கூடாது, நீ வீட்டுலதான் இருக்கணும். அப்ப முடியாம இந்த பிள்ளைய விட்டோம்னு வச்சுங்களேன், எங்காச்சும் ஓடி போயிடணும், நம்ம கண்ணுல படமாட்டான். அதனாலதான் நம்ம அடைச்சு போட்டு இருந்தான், நல்லாதான் இருந்தான். வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு நேரம் ஆக ஆக காலு பின்னங்காலு பின்னுச்சு பாருங்க. ஐயோ என் பிள்ளைக்கு என்னமோ தெரியலன்னு கடந்து கத்துனேன். அப்புறம் கொஞ்ச நேரம் நின்று படுத்துட்டான். படுத்துட்டு கொஞ்ச நேரம் ரெண்டு காலு நாலு கால் இழுத்துச்சு. அதுக்கு என்னப்பா என்னப்பா அப்படின்னு எங்க போற, அம்மா விட்டு போற போறேன்னு கத்துனேன். அதோட கத்தாதன்னு தனியா உம் ஓரமா போய் படுத்துட்டான். என் கண்ணுல படாம ஓரமா போய் படுத்துட்டு ஒரே கத்து. நான் திறந்துட்டு போய் பாக்குறேன், புள்ள உயிர் போயிட்டு. அதோட உடனே கத்திட்டு உடனே அழுது தவிச்சு கரெக்டா ஏழே காலுக்கு ஆஹ் வெள்ளிக்கிழமை ஆஹ் இரவு ஏழே காலுக்கு உயிர் போணுச்சு. அதோட பிள்ளைய போட்டுட்டு நான் போய் பறக்க பறக்க துண்டு அது மாலை எல்லாம் வாங்கிட்டு வந்தா பிள்ளை விரைச்சு போயிட்டான். விரைச்சு போயிட்டான். ரொம்ப கஷ்டமா ரொம்ப கஷ்டமா போட்டு கொடி கஷ்டமா குட்டியிலேயே தான். அவங்க அம்மாவும் இறந்துட்டாங்க, ஒரு வருஷம் ஆகுது. அவங்க அம்மாவும் இறந்துட்டு எங்கதான் போனுச்சுன்னே தெரியுது. அவங்க அம்மா போறப்ப போயிட்டு காணா போயிட்டு நாங்களும் ஆறு மாசமா தேடணும், கிடைக்கல. நான் அந்த ஆறு மாசமா தேடி தேடிட்டு வந்து அழுகுவேன். இவங்க மூணு பேரும் முன்ன இதுக்கு முன்னாடி போட்ட பையனும் இருக்கான் ஒருத்தன், அவன் இவன் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் மடியில கண்ண மொய்யு மொய்யுன்னு பேசுவாங்கம்மா. என்னடா பேசுறீங்க, என்னடா உங்க அம்மா சொல்லிட்டு போனுச்சுன்னு கேட்பேன். மொய்யு மொய்யும்பாங்க, கையும் காலையும் போட்டு மூஞ்சிலேயே அடிப்பாங்க. என்னடா சொல்லுங்கடா சொல்லுங்கடான்னு அப்படியே அழுகுவம்மா, தவிப்பம்மா. அம்மா எதுவும் சொல்லிட்டு போனாலாடா சொல்லுங்கடா வாயத்திறந்துன்னு கேட்பேன். இப்படியேதான் வளர்ந்தாங்க, மடியிலேயே படுத்திருப்பாங்க. தூங்குறப்பயும் மடிதான் பக்கம் எல்லாமே நல்லா இருந்துட்டு கடைசியில நான் போறேன்னு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டான். வந்து நான் வந்து பொய்யோ இந்த ஊருக்கு ஏமாத்தணும் பொய் சொல்லணுங்கிறது என்ன எனக்கு கிடையாது. நான் எப்பயுமே உண்மையாதான் இருப்பேன், எல்லாத்துக்கும் உண்மையாதான் பேசுவேன், உண்மையாதான் இருப்பேன். நான் வந்து அஹ் சில கமாண்டெல்லாம் ஆயிரக்கணக்குல சொல்றீங்க, வேதனைப்படுறீங்க, கவலைப்படுறீங்க, ஆயிரம் கணக்கு கமாண்டு எனக்கு வருது, நல்ல நல்ல கமாண்டெல்லாம் வருது. அதெல்லாம் என்ன மாதிரி நல்ல உள்ளம் உள்ளவங்க, நல்ல மனசு உள்ளவங்க பண்றீங்க, அதை நான் மனசார ஏத்துக்கிறேன். மனசார எனக்கு சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷம் எல்லாமே எனக்கு கிடைக்குது நீங்க பண்ற கமாண்டுக்கு. ஆனா ஒரு சில கமாண்டு வந்து தப்பா பண்றதெல்லாம் அது ரொம்ப நாகரீகம் குறைச்சலா தெரியுதுமா. நான் அந்த இந்த வீடியோ வந்து என் புள்ள நான் பிள்ளைய இறந்தா கூட நான் அழுக போறதோ இல்லையோன்னு எனக்கு தெரியாதுமா. இவன் என் பெத்த புள்ள மாதிரிதான்.
நான் வளர்த்தேன், உடங்கையிலேயே வளர்த்தம்மா. ஒரு முத்தமும் ஒரு சோறுந்தாம்மா அவனுக்கு கொடுப்பேன். அப்படியாப்பட்ட பிள்ளை போயிட்டாங்கிறப்ப நான் எப்படிம்மா நான் இருக்க முடியும்? அழுகாம எப்படி இருப்பேன்? நான் நடிக்கிறேன், நான் வீடியோவுக்காக நடிக்கிறேன், இதுலயே அஞ்சு லட்சம் சம்பாரிச்சுட்டேன். இதெல்லாம் வந்து மோசமா பேசக்கூடாதுமா. நான் அஞ்சு லட்சம் சம்பாதிக்கிற அப்படியாம்மா எனக்கு அஞ்சு லட்சம் போகுது. நிறைய பேர் பார்க்கணும். ஒரு மெசேஜ் மாதிரிதான் இது. ஒரு சொசைட்டிக்கு ஒரு நல்ல மெசேஜ். இது மாதிரி நல்ல உள்ளங்கள் தேவைப்படுது. நல்ல இதை பராமரிக்கணும். இதுக்காக யாருமா அழுவா? நம்ம தானம்மா அழுவ போறோம். அது போய் அழுக போதா? அன்னைக்கு இறந்த அன்னைக்கு கூட அவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பக்கத்திலேயே வந்து அவங்க கொட்டை கட்டில படுத்திருந்தாங்க. நான் நம்ம பார்த்து அழுதாதானம்மா அது ஆத்மா சாந்தி அடையும். ஏம்மா அது ஒரு உயிர் தானே. அந்த உயிர் பிரியறப்ப நான் அழுகாம யாரு அழுகுவா? நான் வளர்த்தேன், அப்படி வளர்த்துருக்கேன். நான் அழுகதான் செய்வேன். இன்னும் வருஷ கணக்குல அழுகுவேன். அவன் தூங்கிட்டு இருக்கான், அவன் தூங்கிட்டு இருக்கான், தூங்கிட்டு இருக்கிறான்னு தான் சொல்றான். அப்பவுமே தூங்கிட்டு இருக்கியா சொல்லிட்டு வர்றேன். உலகத்துல நல்லா இருந்தாலும் ஏசுறாங்க, கெட்டு போனாலும் ஏசுறாங்க. ஆஹ் நல்லா இருந்தாலும் பிடிக்க மாட்டேங்குது, கெட்டு போனாலும் பிடிக்க மாட்டேங்குது. எப்படிதான் மக்கள் வாழ்றது? எப்படிதான் ஒரு நல்ல விதமா நாட்டுல நட நடமாடுறதுன்னே தெரியல. இப்படியெல்லாம் காலங்கள் இருக்கு, நேரங்கள் இருக்கு, எங்களுடைய வாழ்க்கை இருக்குது. நான் ஒரு ஆள் மட்டும் வளர்த்திருந்தா அவன் கூடயே நானும் போயிருப்பேம்மா. என்னால அவனை மறக்க முடியலம்மா. அவனால அவன் வந்து அவன் எப்படி இருப்பான் தெரியுங்களா? அவனை மாதிரி இந்த ஊர்ல யாருமே இல்லம்மா. நானும் நிறைய தேடிட்டேம்மா, அவனை மாதிரி யாரும் இருக்காங்களான்னு நிறைய இடத்துல நான் தேடி போறப்ப வரப்ப பாப்பேன். அவனை மாதிரி உருவம் உள்ளவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. கண்ணு சின்ன கண்ணா இருக்கும், விநாயகர் கண்ணு மாதிரி இருக்கும். உருவம் வந்து அவருடைய அவ்வளவு நீளமும் வந்து வளைஞ்சிருக்கும். அவ்வளவு இதுகளுக்கெல்லாம் சேமா இருக்கும். அவனுக்கு வளைஞ்சிருப்பான், அவ்வளவு அழகா இருப்பான்மா. அவன் உருவமே மாற்றமா இருந்துச்சுமா. ஒரு வயசு தாம்மா ஆகுது. போன வருஷம் பிறந்தான், இந்த வருஷம் உலகத்தை விட்டு போயிட்டாமா. ஏமா அப்படி கடவுள் என்னை சோதிச்சுட்டான். என்னை சோதிச்சது கடவுள் தாம்மா. என் பிள்ளை என்ன ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் வச்சிருந்தா நிம்மதியா இருந்திருப்போமா. ஒரு வருஷத்திலே போயிட்டாங்கிறது எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப பாதிக்கப்பட்டுடுச்சு. ரொம்ப வேதனை. கோடி கோடியா சொல்லி அழுதாலும் தீராதுமா. நான் பட்ட கஷ்டங்கள்லாம் என் என் வாழ்க்கையில நடந்த கஷ்டங்களை எவ்வளவு சொன்னாலும் இந்த உலகத்துல தீராது. நான் வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறேன் உறவால. ஆஹ் உறவுகளாலதான் ரொம்ப நான் பாதிக்கப்பட்டேன். உறவுகளுக்கெல்லாம் ஓடி ஓடி போய் பாசம் பாசம்னு போவேன். எல்லாம் விரட்டி அடிப்பாங்க, ஓர தூக்கி தூக்கி எறிவாங்க. என்னுடைய பாசத்தை ஏத்துக்கவே மாட்டாங்க. என்கிட்ட எல்லாமே வாங்கிக்குவாங்க, எல்லாமே செஞ்சுக்குவாங்க. அப்படியே உயிரை கொடுப்பேன் உய உறவுகளுக்கு. அக்கா தங்கச்சி கூட பிறந்த பிறப்புக்கெல்லாம் தாய் தப்பனுங்க. தாய் தப்பன் இல்ல, தாய் தப்பன் போய் சேர்ந்த பிறகு சுத்தமா எனக்கு என்னைய சுத்தமா தூக்கி எறிஞ்சிட்டாங்கம்மா. அதுல எல்லாம் நிறைய பாதிக்கப்பட்டு, அதுல எல்லாம் நிறைய வேதனைப்பட்டு, இந்த உலகத்துல எவ்வளவு கஷ்டங்கள் நான் பட்டிருக்கேன் தெரியுங்களா? எவ்வளவு க எவ்வளவு வேதனைகள் நான் பட்டிருக்கேன் தெரியுங்களா? நான் பட்ட வேதனை எல்லாம் கடவுளுக்கு கூட தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. அவ்வளோ கஷ்டம் நான் பட்டிருக்கேம்மா. இதுக்கா இந்த பிள்ளைங்களாலதாம்மா எனக்கு நிம்மதி, எனக்கு நல்ல ஒரு சந்தோஷம். சிரிக்க கூட மாட்டேன் இந்த பிள்ளைங்கள்ட்ட. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் நான் சிரிச்சுக்கிட்டு கொஞ்சம் நிம்மதியா இருக்கவே வந்தம்மா. என் பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கணும், என்னைக்குமே என் எண்ணம் மாறக்கூடாது, சாவத்தட்டுக்கு இதே எண்ணத்துலதான் நான் இருக்கணும். என்னைக்கு நான் நினைச்சு பார்ப்பேன் ஒவ்வொரு நேரம், ஆஹ் மத்தவங்க அடிக்கிறாங்க, நம்மளுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ வர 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 அதிகம் தான் மேல பாசம் வருது அப்படின்னு நினைச்சு பார்ப்பேன். அவங்கள மாதிரி நம்ம ஒரு நிமிஷம் அவங்களையும் என்னையும் வச்சு பார்ப்பேன். அத்தாடி வேணாம், அத்தாடி அந்த இந்த மாதிரி எண்ணம் நமக்கு வரக்கூடாது. அந்த மாதிரி எண்ணம் நமக்கு வந்தா நம்ம இந்த நாட்டிலே இருக்கக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். அவங்கள மாதிரி எண்ணம் என் சாவத்தட்டுக்கு வரக்கூடாது, இதே எண்ணத்துல இருந்துதான் நான் சாகணும். இல்லைன்னா ஆயிரக்கணக்கான பிள்ளைங்களை நான் பார்க்கணும், காப்பாற்றணும் என் உயிர் உள்ள வரைக்கும். நல்லா என்ன மாதிரி நிறைய பேர் உருவாகணும் இந்த நாட்டுல. இப்படிதாம்மா நான் நினைச்சு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். மத்தது எந்த விதமான எங்க விஷயத்திலயோ எங்களுடைய வாழ்க்கையிலயோ எந்த ஒரு அஹ் கெடுதலும் கிடையாது. எங்க உள்ளத்திலயும் கிடையாது, எங்க எண்ணத்திலயும் கிடையாது கெடுதல். எப்பொழுதுமே அஹ் பிள்ளைங்களை காப்பாத்தணும், அதுகளுக்கு நல்லது செய்யணும். எனக்கு வந்து உம் அதுங்க சாப்பிட்டுதாம்மா நான் சாப்பிடணும் ஆசைப்படுவேன் என்னைக்குமே. அதுங்க வயிறு நிறையணும், அதுங்க வந்து நான் சாப்பிடுறத நின்னு வாயை திறந்து பார்க்க கூடாது. அதுங்க ஃபுல்லா வயிறை நெப்பிட்டு அது தூங்கின பிறகுதாம்மா நான் சாப்பிடுவேன். எனக்கு வந்து அது பாக்குறதே எனக்கு பெரிய மனசு பாதிக்கும். அது பா சா நம்ம சாப்பிட்றப்ப ஏன் பார்க்கணும்? அது ஃபுல்லா சாப்பிட்ட பிறகு நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளுக்கும் நிம்மதியா இருக்கும், அதுவும் நிம்மதியா தூங்கும். சீ போ, ஆஹ் சீ போ அப்படிலாம் நான் விரட்டவே மாட்டேன். அஞ்சு தான் அஞ்சு விரல் பட்டு அதோட அடிக்கவே மாட்டேன். அவ்வளோ பாசமா இருப்பேன், அவ்வளோ அன்பா இருப்பேன், அவ்வளோ பாசமா இருப்பேம்மா. எனக்கு வந்து இந்த ஊரு இந்த தெருவுல எல்லாம் பார்ப்பேன். நான் வெளியில போயிட்டேன்னா அங்க அங்கேயும் நிக்கிற பிள்ளைங்களை பார்த்தேன்னா அப்படியே வாயை திறந்துட்டு வீட்டுக்கு வீடு நின்னுகிட்டு இருக்கும். எப்படா ஒரு ஒரு கரண்டி சோறு கொண்டாந்து போடுவாங்கன்னு பாத்துக்கிட்டு நிக்குமோ எதுமோ தெரியல. எனக்கு அதுதான் தோணுது. ஆனா அவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, நம்ம வீட்டை எழுதி கேக்குதுன்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியாது. ஆனா அது ஒரே ஒரு சோத்துக்கு தாம்மா நிக்கும். ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் ஒரு புடி சோறு தான். ஒரு புடி சோறு வச்சுட்டு அழகா ஒரு இடம் பார்த்து படுத்துக்குமா. அ- அது அது அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம வீட்டை எழுதி கேட்க போதோ நம்ம சொத்தை கேட்க போதோன்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியாது. சீ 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 சீன்னு கம்பெடுத்துக்கிட்டு அடிக்கிறது, தோ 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 தோன்னு அப்படியே விரட்டி கொண்டு தூரம் விட்டுறது. ரொம்ப கஷ்டப்படுதுங்க, ரொம்ப வேதனைப்படுதுங்க. இதெல்லாம் பத்தி நான் கவலைப்பட்டாதான் எனக்கு நிம்மதியே கிடைக்குது. அந்த இடத்துல கொஞ்சம் மனசு கொஞ்சம் ரிலீஃப் ஆகுது. இல்லைன்னா அப்படியே அப்படியே வே- மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தோம்னா வேதனைன்னா வேதனை, அப்படி கூடி வேதனை வருது. ரொம்ப பாதிப்பா இருக்கு இந்த ஜீவத்தால, இந்த ஜீவங்களால ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்படின்னு இறந்ததுக்கு அவ்வளோ பேரு கால் பண்ணி அவ்வளோ பேரு பேசுனீங்க. என்கிட்ட பேச முடியா முடியாத நிலைமையிலையும் நான் பேசினேன், அழுதேன். ஒவ்வொருத்தரும் போன் பேசுறப்ப எனக்கு அழுகதான் வருது, வேதனை தான் வருது. இதை ஃப்ரீயா நான் பேச முடியல. அவன் தூங்குறான், அவன் தூங்குறான், எங்க அப்புன்னு தூங்குறான் தெரியுங்களா? எங்க அப்புன்னு நினைச்சா எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கும், அவ்வளவு வேதனையா இருக்கும். என் செல்லமையன் என் செல்லமையன் போயிட்டான், எனக்கு ரொம்ப கஷ்டம், ஒண்ணுமே சொல்ல முடியாது. ஏன்டா அந்த உலகத்துல இருந்தோம், பாழா போன உலகத்துல பிறந்து இருக்க கூடாதுன்னு போயிட்டான். ஐயோ தூங்கிட்டு இருக்கான் எங்க அப்புன்னு. எங்க அப்புன்னு அத்தை தட்டி இருப்பான், இவ்வளவு பெருசு இருப்பான். மனசே வலிக்குது, என்ன சொல்றதுன்னு தெரியலப்பா எனக்கு. எல்லாரும் கேக்குறீங்க, எல்லாரும் வேதனைப்படுறீங்க. என்ன மாதிரி உள்ள என்ன மாதிரி உள்ளவங்க எல்லாம் ரொம்ப அழுதாங்க போன்ல, கமாண்ட்லயே ரொம்ப ஏப்பா சொல்ல முடியாத அளவுக்கு என் பிள்ளைக்கு வருத்தப்பட்டு கேட்டிருக்கீங்க. என் பிள்ளைய என் பிள்ளைக்கு நான் என் பிள்ளைகளுக்கு நான் அழுகுறனோ இல்லையம்மா, என் ஜீவத்து என் பிள்ளைங்க, இதுவும் என் பிள்ளைதாம்மா. என்னுடைய நான் பெக்காத ஒண்ணுதான், ஆனா இது என் பிள்ளைங்க தெரியுங்களா? பெத்த பிள்ளைங்களோட எனக்கு வளர்த்த பிள்ளைங்க தாம்மா எனக்கு பாசம் அதிகமா கிடைச்சிச்சு. நிறைய மக்கள் கிடைச்சிங்க. ரொம்ப உறவு, நான் உறவால பாதிக்கப்பட்டவம்மா, உறவால பாதிக்கப்பட்டேன், ரொம்ப உறவால அசிங்கப்பட்டேன், பாதிக்கப்பட்டேன், உறவால விரட்டி அடிக்கப்பட்டேன். ஹம் நல்லா என்கிட்ட வாங்கிக்குவாங்க, என்னை தூக்கி எறிஞ்சிருவாங்க, நல்லதுல சேர்க்க மாட்டாங்க, கெட்டதுல சேர்க்க மாட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டம்மா, ரொம்ப கஷ்டப்பட்டவன் நானு. பசி பசியிலாம் கிடந்திருக்கேன். பசினா எனக்கு அவ்வளவு புரியும், பசியோட வலி வலி எனக்கு அவ்வளவு புரியும். அதனால நான் யாரு பட்னின்னு சொன்னாலும் ஹெல்ப் பண்ணிடுவேன். எங்க ப பசியோட இருந்தாலும் உடனே அது உங்களுக்கு பிஸ்கட்டு பாலு ஓடி ஓடி செஞ்சுட்டு தான் வருவேன். நான் ஒழிஞ்சு நான் விட்டுட்டே வரமாட்டேன். அது எவ்வளவு பெரிய வேலைக்கு நான் போனாலும், எவ்வளவு முக்கியமான விஷயத்துக்கு நான் போனாலும் அது ஓரம் கட்டிடுவேன் நானு. அது உங்களுக்கு மொத வயிற்று பசியை போக்கிட்டு தான் அடுத்தது என் வேலையை தொடரும். நான் ரொம்ப மனநிதியா நிறைய கஷ்டப்பட்டம்மா. எனக்கு நோய் கிடையாது, எனக்கு சீக்கு கிடையாது, எனக்கு எந்த வியாதியும் எனக்கு கிடையாது. எனக்கும் இன்னைக்கு நாற்பத்தெட்டு ஐம்பது வயசு ஆயிட்டு எந்த நோயிலையும் நான் பாதிக்கப்படலை, எந்த வியாதியிலையும் நான் இருக்கல. ஆனா உம் உறவால நிறைய பாதிக்கப்பட்டவ. அதனாலதாம்மா இது ஒரு உறவா நினைச்சு நான் இதை வளர்த்துக்கிட்டு இது உங்களுக்கு பங்கிடு செய்யணும், இன்னும் நாட்டுல உள்ள அனைத்து பிள்ளைங்களுக்கும் பணிவிட செய்யணும், என்னால கண்ணுல தெரிஞ்ச பிள்ளைங்க எல்லாருக்கும் பணிவிட செய்யணும், அஹ் விடக்கூடாது. நம்மளால ஒரு மெசேஜ் நம்ம சொசைட்டிக்கு கொடுத்து நல்ல வரமா எல்லா மக்களையும் நான் தேர்ந்தெடுக்கணும், நிறைய மக்களை உருவாக்கணும், எல்லாரும் ஒண்ணு கூடணும், எல்லாரும் இதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணணும், காப்பாத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணணும் தான்மா நான் இருக்கேன். நான் வேற மத்தது எதுக்காகவே நான் வாழலம்மா, எதுக்காகவே என்னுடைய சுயநலத்துக்கு வாழல, என் பிள்ளைகளுடைய சுயநலத்துக்கு நான் வாழல.
எதுவுமே கிடையாது. அது நடக்கிற வரைக்கும் நடக்கும். அது எப்படியும் நடக்கு நடக்கணும்னு இருந்தா கண்டிப்பா நடக்குமா. ஆண்டவன் என்ன தலையில எழுதியிருக்கிறானோ அது கண்டிப்பா நடக்கும். அது போலதான் எங்க அப்பனுக்கு ஒரே வருஷத்துல எங்க அப்பனு போயிட்டான் பாத்தீங்களா. அதான் அவனுக்கு தலையெழுத்து, அவ்வளவுதான். அவன் தலையெழுத்த மாத்தவே இல்லையே ஆண்டவன். நான் எவ்வளவோ கெஞ்சினேன், ஓ நமச்சிவாயா ஓ நமச்சிவாயா நான் கெஞ்சினேன், கடவுள் காப்பாத்தல. இதுக்கு மேல அவன் பாசமா இருப்பாமா, அவனும் பாசமா இருப்பான். அவன் அன்னைங்க ரெண்டு பேரும் உயிரே விடுவாங்க எனக்கு. இப்போ சோகமா இருந்துட்டுன்னா அடுத்த நிமிஷமே என்னை சுத்தி நிப்பாங்க. அப்படியெல்லாம் காப்பாத்தினேன், கஷ்டப்பட்டேன். ஒவ்வொரு ஆஸ்பத்திரி ஏறுவேன். தடுப்பூசி போட கூட காசு இல்லாம பத்தாயிரம் தான் கொடுத்துருக்குறேன் அந்த டாக்டருக்கு. நான் பதினோராயிரம் நான் டாக்டருக்கு காசு கொடுக்கணும். காசு அப்படியெல்லாம் நான் பிள்ளைகள ஒவ்வொருத்தட்டையும் கடன் சொல்லி ஒவ்வொருத்தட்டையும் வறுமையை சொல்லி தான் நான் பிள்ளைகள காப்பாத்தினேன். இதை செஞ்சு விடுங்க சார், என்கிட்ட காசு இல்லை கப்பி இல்லை இப்படிதான் சொல்லுவேன் எல்லார்ட்டையும். என்னட்ட ரொம்ப கஷ்டப்படுறேன் சார், இதை காப்பாத்துங்கன்னு டாக்டர் சொல்லுவேன், கெஞ்சுவேன். எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுங்களா. பிள்ளைகள மெடிசன் வாங்கலாம் ஒரு நேரம் காசு இல்லாம எவ்வளவு பேர்ட்ட கடை வாங்கியிருக்கிறேன் தெரியுமா. எல்லாமே கடைகள்ல கடை வாங்கிருவேன், பிஸ்கட்டு கடை வாங்கிருவேன், எல்லாமே நான் கடை வாங்கி பார்க்கவே மாட்டேன். அதுகளுக்கு கடை வாங்க அசரவே மாட்டேன் நானு. கடன்னா துணிச்சலா வாங்குவேன், கடைகள்ல வாங்குவேன். அதுகளுக்கு முடியலைன்னா உடனே மெடிசன் வாங்கிருவேன் கடை வாங்கி. அப்படியெல்லாம் நான் காப்பாத்தின புள்ள நமக்கு இப்படி கிடைக்கலையே, நம்மளுக்கு கொடுத்து வைக்கலையேன்னு தான் ரொம்ப வருத்தத்துல இருக்கேன். ரொம்ப ரொம்ப வருத்தம், சொல்ல முடியாத வருத்தமா. இது எத்தனை கோடி எனக்கு அட்வைஸ் எல்லாரும் பண்ணாலும் என்னால எங்க அப்பனை நான் மறக்கவே முடியாது. தெய்வ புள்ளம்மா, எந்த டாக்கோடையும் சுத்த மாட்டான், குலைக்கதான் செய்வான். குலைச்சிட்டு ஒடியாந்துருவான், குலைச்சிட்டு ஒடியாந்துருவான், எங்கேயும் போக மாட்டான். இந்த வீட்டை சுத்தி சுத்தி தான் வருவான். எந்த கெட்ட பழக்கமும் இல்லாம அவன் தெய்வ புள்ள, தெய்வமா பிறந்து தெய்வமா போயிட்டான். எல்லாம் இந்த ஈஸ்வரன் என்ன சோதிக்கிறாரா என்னன்னே தெரியல. என் பிள்ளைய மட்டும் கொடுத்துருந்தா நான் பேசாம இருப்பேன். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா, அதை என்னால ஜீர்ணிக்க முடியாது. அது வந்து அவ்வளவு பெரிய இழப்புமா எனக்கு. அவங்க அம்மா கூட போனப்ப கூட ஆறு மாசம்தான் அழுகும். எனக்கு வருஷம் நான் சாவ தட்டிக்கு அழுகுவேன். எங்க அப்பனும் எங்க அப்பனுன்னா எனக்கு அவ்வளவு பிடிக்கும். அதனால அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வருமானம் பாக்குறேன் அப்படிலாம் சொல்லாதீங்க. நான்லாம் பிச்சை எடுக்கிறேன் சரிங்களா. அதே பிச்சைக்காரியோட மோசமா நான் இருக்கிறேன் என் நிலைமை. அதனால யாரும் அஞ்சு லட்சம் சம்பாதிச்சிட்டேன் பத்து லட்சம் சம்பாதிச்சிட்டேன்னு மெசேஜ் எல்லாம் பண்ணாதீங்க, கமெண்ட் பண்ணாதீங்க. அதெல்லாம் ரொம்ப தப்பு. கடவுள் ஒருத்தனுக்கு தெரியும் நான் என்ன பண்றேன், நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு கடவுள் ஒருத்தனுக்கு தெரியும். அவருக்கு தெரிஞ்சா போதும், உங்களுக்கெல்லாம் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை சரியா. அதனால யாரும் தப்பா பண்ணாதீங்க. என் புள்ள அப்புன்னு இறந்ததுக்கு எல்லாரும் கால் பண்ணி எல்லாரும் மெசேஜ் பண்ணி கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிம்மா. ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. எல்லாரும் வருத்தப்பட்டதுக்கும் கால் பண்ணதுக்கும் கமெண்ட் பண்ணதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிம்மா.